நம்ம சேனலை பார்க்குற அத்தனை ரசிகர்களுக்கும் அன்பான வணக்கங்க. இன்னைக்கு 100 மடங்கு வயாகரா சக்தியை அள்ளி தரக்கூடிய அற்புதமான ஒரு பால் தாங்க இது. இதை நீங்கள் ஒரு டம்ளர் சாப்பிட்டுடுங்க. உங்களுடைய வீரியத்தன்மையிலிருந்து, உங்களுடைய நீண்ட நேர தாம்பத்தியத்திலிருந்து ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது இது. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரே ஒரு லைக்கு போட்டுடுங்க போதும். நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது ஒரு கப்பில் பூசணி விதை கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெண்பூசணி எடுத்துருக்கிறோம். இதை பாதியாக கட் பண்ணி இந்த பாதியில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை சதைப்பகுதியை மட்டும் கத்தியாலேயே சுரண்டி எடுத்துக்காங்க. இந்த வெண்பூசணி நம்மளுடைய உடலை குளிர்ச்சித்தன்மை அடைய செய்யும். அது மட்டும் இல்லாமல் தாம்பத்தியத்தில் எரெக்ஷன் தன்மை இல்லையா, நீண்ட நேரம் உங்களால் தாம்பத்தியம் செய்ய முடியலையா, கண்டிப்பாக இதை வாரத்தில் 2 நாளைக்கு சாப்பிட்டு மட்டும் பாருங்கள். உங்களுடைய எரெக்ஷன் தன்மையிலிருந்து நீண்ட நேர தாம்பத்தியத்திலிருந்து அத்தனைக்கும் அற்புதமான பவரை தரக்கூடியது. கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க. அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கும், சர்க்கரை வியாதியை குறைக்கும், இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும், இந்த மாதிரி பல நன்மைகளையும் கொண்டது. இதை பாருங்க, கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். அப்படியே மிக்சி கப்பில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கக்கூடிய பூசணி விதையும் அப்படியே தண்ணியோடையே சேர்த்து நல்லா ஜூஸாக அரைச்சி எடுத்துக்காங்க. இப்போ பாருங்க, அரைச்சி எடுத்துருக்கிறோம். இதிலிருந்து அப்படியே வடிகட்டி இந்த வெண்பூசணி பாலை மட்டும் நம்ம தனியாக எடுத்து நீங்கள் குடிச்சிங்கன்னா போதுங்க. வாரத்தில் 2 நாளைக்கு குடிங்க போதும். அதிகமாக உங்களை சாப்பிட சொல்லலை, 2 நாளைக்கு சாப்பிடுங்க. உங்களுடைய வீரியத்தன்மை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் ஒரே வாரத்தில் உணர முடியும். வயகரா சக்தியை 100 மடங்கு இயற்கையாக தரக்கூடிய அற்புதமான ஒரு வெண்பூசணி பால் தாங்க. கண்டிப்பாக இதை மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஏராளமான நன்மைகள் உங்களுடைய உடலில் ஏற்படும்.